Welcome to Padmakumari Snehithi channel. பக்கம் பார்த்தீங்கன்னா கருவாடு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வால் எடுத்து எல்லாத்தையும் என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி எடுக்கணும் நம்ம. இது ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான். இப்போ அது காயிலிருந்து நம்ம எடுத்தது தான் இதெல்லாம். இது எல்லாத்தையும் என்ன செய்யணும், நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி என்ன செய்யணுமா, மஞ்சத்தூள் போட்டு அழகாக ஊற வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணி குழம்பு வைங்க. ஒவ்வொரு டைமும் நான் சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். இதை இதில் போட்டு எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறேன், நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், வீடியோ பா காட்ட போகிறேன். என்னுடைய கருவாட்டு குழம்பு அவ்வளவு ருசியாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்ன பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். சூப்பர். என்ன செய்ய போகிறேன், நல்லா சூப்பராக ஊற வைக்க போகிறேன். காய்கறியும் அதே போல் தான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு என்ன செய்ய போகிறோம், ஊற வைக்க போகிறோம். நல்லா மஞ்சத்தூள் தாராளமாக கொடுத்துக்கோங்க, நல்லா ஊற வச்சுருங்க எல்லாத்தையும். ஏன்னா எல்லாமே நமக்கு வருது, பூச்சிக்கொல்லி மருந்துகளெல்லாம் வச்சு தான் நமக்கு என்ன செய்கிறாங்க, எல்லா காய்கறிகளையும் விளைவிக்கிறதுனால நல்லா வாஷ் பண்ணுங்க. மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், அழகாக ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறமா சமைக்க ஆரம்பித்தோன்னா சீக்கிரமாக நம்ம சமையலை முடிச்சிடலாம். வாங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, கருவாட்டு குழம்புக்கு தேவையான தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நம்ம இடித்து சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் சும்மா ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க இல்லையா, பெரிய பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சின்ன பச்சை மிளகா காரமாக இருக்கும் ரெண்டு. சின்ன வெங்காயத்தை இடித்து சேர்த்துக்க போகிறோம். மாங்காய், வெண்டைக்காய், அவரைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கருவாடை பாருங்கள், நல்லா உப்பு போ மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு எல்லாமே நமக்கு போயிடணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு இது வந்து நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் முருங்கைக்காய், வாழைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கிறேன், தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். முழுசாவே க நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு திருப்பி கட் பண்ணி அதையுமே கழுவி இந்த நல்ல வாட்டரில் என்ன செஞ்சுருக்கோம், கத்திரிக்காவை இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இல்லைன்னா தேவையான மிளகு கண்டிப்பாக முக்கியமாக தேவை, மிளகு தேவை, சீரகம் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதுக்கப்புறமா தான் நான் சொன்னேன் இல்லையா, பூண்டு கண்டிப்பாக தேவைன்னு சொல்லியிருக்கேன், இடித்து சேர்க்க போகிறேன்னு சொல்லியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், இது வந்து தனியான மிளகாத்தூள் கிடையாது, குழம்பு மிளகாத்தூள். இதில் கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்போம். இந்த மிளகாத்தூள் வந்துட்டு நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் என்ன செஞ்சுக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள் தான் நான் கருவாட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணுறது. தேவையான அளவு உப்பு. இங்கே புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், அடுப்பில் கடாய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு.
நல்லா இந்த மாதிரி இடித்து என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம என்ன செஞ்சுக்கணும், தட்டி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம் இடித்து என்ன செஞ்சுக்கலாம் போகிறோம். இந்த மாதிரி எடுத்து எல்லா வெங்காயத்தையும் இடித்து நாம் என்ன செஞ்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா இடிகளில் போட்டு இடித்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோட இந்த ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இந்த மாங்காவெல்லாம் எடுத்து நாம் இதோட சேர்த்து வேக போட்டுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இப்போ இங்கே வெங்காயம் நல்லா நமக்கு என்ன ஆகிடுச்சு, ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நீங்கள் இடித்து சேர்த்தாலும் சரி, நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். மிளகு ஜீரகம் வந்து கண்டிப்பாக இதில் வந்து பூண்டு மூணுமே கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், கருவாட்டு குழம்புக்கு நாம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. அதுதான் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயோட சேர்த்து நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ நாம் அடுத்து என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த வெண்டைக்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாளாக வந்து என்ன செய்யுங்க, கட் பண்ணிங்கன்னா புழு பூச்சி ஏதாவது இருந்தால் நமக்கு தெரியும். எண்ணெயில் வதங்கும் போது இது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகாவையும் அதே மாதிரி தூக்கி போட்டுக்கலாம் நம்ம. அதோட கொஞ்சம் அவரைக்காவை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ரெண்டு பீஸாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். தாராளமாக நல்லா ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா கிளறி மூடி வைங்க, நல்லா வேகும். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. பாருங்க, நம்ம இப்போ சூப்பராக என்ன செஞ்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி கிளறினீங்கன்னா காய் வந்து கத்திரிக்காயெல்லாம் ஒரே ஆவிதாங்க, ரொம்ப வெண்ணெய் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இப்போ நாம் மிளகாத்தூளை சேர்த்துடலாங்க. ஏன்னா கத்திரிக்காய் நமக்கு வெண்டைக்காய் ரெண்டுமே ரொம்ப வந்து குழவா குழஞ்சு போயிடும். அதனால் நம்ம இந்த நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம், மிளகாத்தூளை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய ஈரத்துலேயே இந்த காய்கறிகள் வெந்துடும் நமக்கு. இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே காயை போட்டு கிளறாமல் அடியில் வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறுங்க. இப்போ காய் வந்து நமக்கு என்ன செய்யாது, போதும். நாம் இப்போ இந்த ஸ்டவ்வை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளறிக்கோங்க. சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் சைஸில் நான் புளி எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே தாராளமாக இதில் என்ன செஞ்சுக்கலாம் நம்ம ஊற்றி. இப்போ இந்த காயை எடுத்து நாம் அதையும் இதில் சேர்த்து ஊற்றிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சுலபமான ஒரு வேலைன்னு பாருங்கள் முடியும். கருவாடு போடும்போதே நாம் ஏன் இந்த காயை போடுறோம் அப்படின்னா, அந்த கருவாட்டில் உள்ள டேஸ்ட் எல்லாமே அப்போ தான் காயில் போய் என்ன செய்யும், உப்பு புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு சுவையை கொடுக்கும். உப்பு புளிப்பு காரம் அந்த கருவாடோட வாசனை எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான குழம்பு கிடைக்கும். கொஞ்சம் காய் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் எனக்கு. ஏன்னா குழந்தைகள் வந்து காய் வந்து ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இதோட காய் வந்து பத்தவே பத்தாது. அதனால தான் நல்லா கருவாடு காய் எல்லாமே நிறைய போட்டுக்கிறேன் நான். இது தேவையான அளவு நம்ம தண்ணி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி என்ன செய்யணும், நல்லா மூடி வச்சுட்டோம்னா நல்லா கொதிச்சு வெந்து நமக்கு என்ன ஆகிடும், சூப்பரான கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். நான் இதில் தேங்காய் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தனியாத்தூள் மிளகாத்தூள் மாத்திரம் போடுற மாதிரி இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. எனக்கு இதில் வந்து கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு நான் வந்து காரக்குழம்பு க கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்காக அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் இந்த குழம்பு குழம்பு மிளகாத்தூள்னால் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியாதவங்க யாரும் கிடையாது இல்லையா. அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சு அந்த எசன்ஸு, கருவாட்டில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் குழம்புலையும் காயிலையும் நல்லா நமக்கு போய் பிடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்க, கலர்ஃபுல்லான கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். வெண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுவேன், கத்திரிக்காவை இந்த பச்சை மிளகாய் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பச்சை மிளகாயெல்லாம் அப்படி போட்டால் சூப்பராக வாசனையாக இருக்குங்க. கத்திரிக்காவை பெருசாக தாங்க போட்டேன். முடிஞ்சால் நீட்டு நீட்டமாக இருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காவை சும்மா இந்த வெண்டைக்காவை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு போட்டு பாருங்களேன், சாப்பிட்டு பாருங்களேன். ஒரு கத்திரிக்காவை அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டாலே அவ்வளவு ருசியாக இருக்குங்க. கருவாடோட மணம், அந்த குழம்போட வாசனை, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து செம சூப்பரான நம்ம சின்ன வெங்காயம் இடித்து போட்ட கருவாட்டு குழம்பு பாருங்க. வெண்டைக்காய், சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்த வாளக்கருவாடு குழம்பு எப்படி இருக்கே? ஆ, மணம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நாம் என்ன செய்யலாம், இறக்கிட வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் திருப்பி என்ன செய்யணும், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை திருப்பி என்ன செய்யணும், அங்கே நம்ம தாளித்து போட்டோம். இங்கே மேலே போடும்போது இறக்கும்போது ஒரு வாசனை பாருங்கள், பூண்டோட ஒரு வாசனை, இந்த கருவேப்பிலையோட வாசனை, கருவாடோட வாசனை எல்லாம் சேர்ந்து அப்படிப்பா எப்படா சாப்பாடு சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்கு. பார்த்தீங்களா? நமக்கு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களை வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணாதவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. பாருங்கள், பார்த்தீங்களா, ஆயில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குதா? ஆயில் பிரிஞ்சு வர ஆரம்பித்த உடனே நாம் என்ன செய்ய போகிறோம்னா இதை இறக்கிட போகிறோம். கேப்ப களி, கூழ் இதெல்லாம் வந்து உளுந்தங்களி, உளுந்தங்கூழெல்லாம் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபீவர் எல்லாருக்கும் ஃபீவராக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபீவர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் தவறாமல் இந்த மாதிரி நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீவர் என்ன செய்யும், பறந்து போயிடும். நாக்குக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இப்படி தாராளமாக சூப்பராக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இப்படி ஊற்றிட்டு பாருங்க, கருவாடை போட்டு ஆ சூப்பராக சுவையான கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப திக்காக வைக்காதீங்க, திக்காக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஆ சப்ப சு புளிப்பே நல்லா செம சூப்பராக டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. அவ்வளோதான், பாய். இறக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. மறந்துடவே மறந்துடவே மறந்துடாதீங்க. இதுதான் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சளி, ஃபீவர் எல்லாத்தையும் நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் மிளகுத்தூள் வந்து சேர்க்கறதுக்கு என்ன செய்யாதீங்க, மறக்கவே மறந்துடாதீங்க. தாராளமாக நல்லா என்ன செய்யுங்க, கொஞ்சம் மிளகுத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும்.